சில நாட்களுக்கு முன்பு ஒரு நேர்காணலில் பேசிய பேராயர் குணசேகரன் சாமுவேல் அவர்கள் பாஜக கட்சிக்கு தான் என் ஆதரவு தெரிவிக்கிறேன் என்பதை பற்றியும், இலவசங்களால் தமிழக மக்களை அரசியல்வாதிகள் பிச்சைக்காரர்களாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் என மிகவும் காட்டமாக விமர்சனம் செய்திருந்தார்.
bjp சப்போர்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது bjp கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்துத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. நீங்க ஒரு கிறிஸ்டியனா இருந்து அவங்களுக்கு ஏன் சப்போர்ட் பண்றீங்கன்னு முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
வெரி குட், நல்ல கேள்வி. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, bjp வந்து இந்துத்துவாக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி இந்துத்துவாக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கட்சியாக இருந்திருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்க தான் நம்பர் 1ஆக இருப்பாங்க. ஏன் இந்தியாவிலே அவங்க தான் நம்பர் 1ஆக இருப்பாங்க. ஆனால் இல்லையே. உங்களுடைய கேள்வியே சரியில்லை. இந்துத்துவாக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நீங்கள் சொல்கிறீங்களே தவிர ஏன் இந்துக்கள்லாம் bjpக்கு சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க அப்போ சொல்லுங்கள். கடந்த தேர்தலே பார்க்குறோம். அதாவது இது மூணாவது தடவையாக அருமையான பிரதமர் மோடி அவர்கள் இப்போது பிரதமராக உட்கார்ந்துருக்கிறாங்க. கடந்த 2 முறையை காட்டிலும் இந்த மூணாவது முறை வந்து ரொம்ப குறைவாக தான் அவர் ஜெயிச்சிருக்கிறார். ஆனால் உங்கள் கூற்றுப்படி என்ன இந்துத்துவா கட்சி அப்படின்னா அப்போ இந்துக்கள் ஏன் சப்போர்ட் பண்ணலை? அதனால தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
நல்ல பதில். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து பாபர் மசூதி விஷயமா இருக்கட்டும், அயோத்தி கோவிலா இருக்கட்டும், இல்ல கங்கையில ஆரத்தி கொண்டு வந்தாரு, எல்லாமே வந்து இந்துத்துவத்தை முன்னணிப்படுத்தி தான் அவர் கொண்டு வந்திருக்காரு. இதை வந்து ஏன் மக்களால, நீங்க சொன்ன மாதிரி தான் இந்து மக்கள் ஏன் அவரை சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்கள தானே முதன்மைப்படுத்தி கொண்டு வராங்க, ஆனா ஏன் சப்போர்ட் அவங்களுக்கு கம்மியா இருக்கு?
அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கண்டுபிடிச்ச ஒரு காரியம் என்னன்னா, அவங்களுக்கு மதம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. யார் இலவசமாக எனக்கு ஏதாவது தருவாங்களா, ஏதாவது ஒன்று கிடைக்காதா, இது எப்படின்னா அன்றாட காட்சிகள் போல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இந்திய மக்கள். அதுவும் இந்துக்கள் அப்படி வாழ்கிறது தான் எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது பார்க்கறது. ஒரு 1000 ரூபாய்க்கும் ஒரு 5000 ரூபாய்க்கும் உன்னையே விட்டுறியே, அதுவும் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு 1000 ரூபாய்க்கு உன்னையே விற்கிறேன்னு நான் கேள்வி கேட்குறேன். நான் அசிங்கமாக இல்லை? இப்போ நீங்கள் அருமையாக ஒரு கேள்வி கேட்குறீங்க, இந்துத்துவா கட்சின்னு. ரைட், அது இந்துத்துவா கட்சி தான். இந்துக்கள் தானே அதிகமாக வாழ்கிறாங்க இந்தியாவில். ஏன் ஒரு 1000 ரூபாய்க்கு நீ வந்து ஒரு அசிங்கப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட கேவலமாயிடுறிய? ஒரு பிச்சைக்காரன் கூட 1000 ரூபாய்க்கு அவன் கேவலப்பட்டு போக மாட்டான் இந்த காலத்தில். அப்படியேப்பட்ட காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பாபர் மசூதியாக இருந்தால் என்ன, இல்லை எந்த மசூதியாக இருந்தால் என்ன, இல்லை ராமர் கோயிலாக இருந்தால் என்ன, அதெல்லாம் அவங்களுக்கு வேண்டியதில்லை. அன்னைக்கு எனக்கு 1000 ரூபாய் கிடைக்கணும். அடுத்தது வாக்களிக்கிற மக்கள் யாருன்னு நம்ம பார்க்கணும். நல்லா படித்தவர்கள் வாக்களித்தா உண்மையாகவே அது bjpக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னா அவங்க பணத்துக்காக அவங்க போகல. ஆனால் வாக்களிக்கிற மக்கள்லாம் யாருன்னு பார்த்தா என்ன, இந்த 1000 ரூபாய் கிடைக்காதா, ஒரு 5000 ரூபாய் கிடைக்காதா, ஒரு கிரைண்டர் கிடைக்காதா, ஒரு மிக்சி கிடைக்காதா, அந்த மாதிரி ஆட்கள் தான் வாக்களிக்கிறாங்க.
அதனால் இந்த மக்கள் முதலாவது திருந்தணும். மதன்றது வேற தான், அடுத்து பணமும் தேவை தான். அதுக்காக பிச்சைக்காரத்தனமாக நடந்துக்கக்கூடாது. அது முக்கியமான காரியம். அது தேர்தல் சமயத்தில் இதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க அரசியல்வாதிகள், என்ன மக்கள் வந்து பிச்சைக்காரங்களாக ஆக்கி, நான் உனக்கு 5000 தரேன், நான் 1000 தரேன், நான் மிக்சி தரேன், நான் கிரைண்டர் தரேன்னு சொல்லி மக்களை பிச்சைக்காரனாக ஆக்குறாங்க. இந்த மக்களுக்கும் அறிவு இல்லை. ஏன் அந்த இந்துக்களுக்கு ஏன் அந்த அறிவு இல்லை? அதை சொல்லத்தான் நான் இருக்கிறேன். ஒரு கிறிஸ்தவனா, ஒரு பேராயரா, ஒரு சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் என்பதற்காக. எங்கேயாவது bjp காசு கொடுத்தது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க காசு கொடுத்தாங்கன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு ஜெயிப்பாங்க. காசு கொடுக்காதனால தான் அவங்க ஜெயிக்கலை. சரிங்களா?
இந்த நேரத்துல இந்த ஓட்சோரி அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப பரவலா பேசப்படுது இல்லையா? பீகார்ல ராகுல் காந்தி அதை தான் தன்னோட துருப்புச்சீட்டாவை பயன்படுத்திட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது என்னவா, அதாவது எப்பவுமே எதிர்கட்சிகளுக்கும் பேசிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க? இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் ஒரு கிறிஸ்தவ பேராயராக இருந்துட்டு நீங்கள் bjp சப்போர்ட் பண்ணுறீங்கன்றீங்க. நான் என்ன சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கறது அதை இல்லை நீங்கள். ஆனால் என்னுடைய உடையை பார்க்குறீங்க, அடுத்தது நான் யாருன்னு பார்க்குறீங்க, அதை தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர என் வாயிலிருந்து புறப்படுற ஒரு நல்ல வார்த்தைகளை ஏன் கேட்க மாட்டேறீங்க. அதே மாதிரி தான் அதுவும் பீகார் கதையும். என்ன அதாவது என்ன செய்கிறாங்கன்றதை பார்க்கணும். சும்மா நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு எதை செய்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறீங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.